Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு அதே மாதிரி ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் சாக்லேட் ஐஸ் கிரீம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற ஐஸ்கிரீமில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, அதே மாதிரி heavy cream, condensed milk, cornflour எதுவுமே சேர்க்கல. அதனால் ஒரு ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இந்த ரெசிபி பாருங்கள், பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சாக்லேட் ஐஸ் கிரீம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் ஊற வச்சுக்கணும். 10 முழு முந்திரி பருப்பை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். பாதாம் பருப்பு 25லேருந்து 30 பாதாம் பருப்பு ஊற வச்சதுக்கப்புறமா தோலை வந்து உரித்து எடுத்துருங்க. தோலோட போட்டால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம பால் காய்ச்சிக்க போகிறோம். ஐஸ்கிரீமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திக்கான பால் தான் எடுத்துக்கணும். ஆவின் பேக்கெட்டில் நமக்கு ஆரஞ்சு கலரில் ஒரு பேக்கெட் இருக்கும் இல்லையா, அது இல்லை ஆரோக்கியா மில்க் இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பால் நல்லா திக்காக இருக்கும். அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் ஒரு 2.5 கப் அளவுக்கு பால் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த பாலை வந்து காய்ச்சிக்க போகிறோம். ரொம்ப வந்து சுண்ட சுண்ட காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக டீ காஃபிக்கெலாம் காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, ஒரு பொங்கு பொங்கி வரும், அதோட ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு காய்ச்சினா போதும். இப்போ இந்த சமயத்தில் ஐஸ்கிரீமுக்கு இனிப்புக்காக சேர்க்க போகிறது இந்த பேரிச்சம்பழம். நான் வந்து ஒரு 6லேருந்து 8 பேரிச்சம்பழத்தை கொட்டைகளெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி பேரிச்சம்பழத்தோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம ஊற வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை சேர்த்துற வேண்டாம். அடுத்ததாக ஊற வச்ச பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்த பிறகு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா காய்ச்சினிங்க அப்படின்னா அந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பும் வெந்து வரும். பேரிச்சம்பழமும் நல்லா வெந்து பால் ஓரளவு லைட்டாக வந்து திக்காகிற மாதிரி இருக்கும். ஒரு 10 நிமிஷம் காய்ச்சினா போதும். இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. அப்படின்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அடுத்து 10 நிமிஷம் நல்லா காய்ச்சிருந்தேன். பால் வந்து நிறம் மாறி இருக்கு பாருங்கள். அந்த பேரிச்சம்பழம்லாம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். இந்த சமயம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி சாக்லேட் ஐஸ் கிரீம் தானே செய்ய போகிறோம். அதுக்காக கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துருக்குறேங்க. இதை நல்லா அந்த கட்டிகளை இல்லாமல் கலந்து விடுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கொக்கோ பவுடர் தான். Milk chocolate cocoa powder sugarless தான் சேர்த்துருக்குறேன். எனக்கு கொஞ்சம் கலரும் டேஸ்ட்டும் கம்மியாக இருக்குங்கிறதுனால இன்னொரு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மொத்தமாக 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்த பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறினதுக்கு அப்புறமா இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கலந்தது வந்து நல்லா ஆறி இருக்கும். இதை வந்து நம்ம வடிகட்டிக்க போகிறோம். அதுக்காக ஒரு மெட்டல் ஸ்ட்ரெயினரோட பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஆற வச்சுருந்த அந்த பாதாம் பருப்பு, இந்த வேக வச்ச அந்த பாலை அதில் சேர்த்துக்கோங்க. இதில் அங்கேயும் ஒன்று ரெண்டுமா பார்த்தீங்கன்னா அந்த கொக்கோ பவுடர் கட்டி கட்டியாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா அது நல்லா உங்களுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ இந்த வடிகட்டினதுக்கு அப்புறமா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அடுத்ததாக பேரிச்சம்பழம், கொஞ்சமாக அதில் பால் இருக்கும், பரவாயில்ல. இப்போ இதை எடுத்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இந்த இது பார்த்திங்கன்னா இதை எடுத்து வச்சுருங்க. அதை அரைச்சதை அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக எடுத்தீங்க அப்படின்னா அரைக்க முடியாது வழுவழுன்னு. சின்ன மிக்சி ஜாரில் அந்த வடித்ததை அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம காய்ச்சின பாத்திரத்திலே கொஞ்சமாக பேரிச்சம்பழம், அடுத்து பால், கொக்கோ பவுடர்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதையும் நல்லா சுத்தமாக எடுத்து விட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணியெலாம் கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாதுங்க. மிக்சியில் நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சோன்னே எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். அங்கங்கே ஒன்று ஒன்று அந்த கொர கொரப்பாக நட்ஸ் இருக்கும், இருந்தால் பரவாயில்ல. அது இருக்கிறப்ப டேஸ்ட் இன்னுமே நமக்கு நல்லாயிருக்கும் க்ரன்ச்சியாக. இப்போ ஏற்கனவே வடிகட்டி எடுத்ததோட அந்த அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. எக்காரணத்துலையும் தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா ice cream இல் அங்கங்கே கிறிஸ்டலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க தண்ணியே ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றி எடுக்க வேண்டாம். அந்த கரண்டியாலே வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா நம்மளோட ice cream மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி குழ குழன்னு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இந்த கிளாஸ் பவுல் வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடியது தான். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கிளாஸ் பவுல் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் கூட நீங்கள் இதை மாற்றிட்டு ஒரு டப்பாவில், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாவில் கூட மாற்றிட்டு மூடி போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் உங்களுக்கு நல்லா ஐஸ் ஃபார்ம் ஆகணும். குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ ice cream வந்து நான் காலையில் செஞ்சு வச்சேன் 9 மணி போல். பசங்க இப்போ ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. 4 மணிக்கு பசங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன். நல்ல ice cream வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். ஸ்கூப்பில் நம்ம வந்து எடுக்கிறப்ப நல்லா சாஃப்டாக வரணும்னா ice cream ஸ்கூப்பரை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சாஃப்டாக வரும்.
இந்த ice cream நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்றத விட ரொம்ப ஒரு ஹெல்த்தியானதாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரை போடலையே எப்படி இருக்கும்னு தோணும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து டார்க் சாக்லேட்டை லைட்டாக அந்த மாதிரி துருவி போட்டுக்கலாம். கார்னிஷ் பண்ணுறப்ப அழகாக இருக்கும். மேலே ஒரு செரி பழத்தை வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் நம்ம வேஃபர்ஸ் ரோல் கடைகளில் கிடைக்கும் இல்லையா, சாக்லேட் ரோல், அதை வந்து நான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சர்வ் பண்ணுறப்ப பசங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சாக்லேட் ஐஸ்கிரீமை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.